Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவும் வாழைப்பழமும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான நல்லா சத்தான ஒரு ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நீங்கள் வெல்லம் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் நீங்கள் வெல்லத்தை நல்லா வந்து பொடிச்சிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதித்து வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பாகெலாம் வரணுன்ற அவசியம் இல்லை. இது கிட்டத்தட்ட நம்ம கொழுக்கட்டை ரெசிபி மாதிரியே இருக்குங்க. ஆனால் நம்ம இதில் வந்து வாழைப்பழம்லாம் சேர்த்து இன்னும் நல்லா டேஸ்டியாக செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக தேங்காய் வந்து துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம முந்திரியோ திராட்சையோ அந்த மாதிரி நட்ஸ் எதுவும் பயன்படுத்தலைங்க. வெறும் தேங்காய் துருவல் தான் சேர்க்க போகிறோம். அதனால் அதோட டேஸ்ட்டு இன்னும் சேம் அதே மாதிரி டேஸ்ட் வரத்துக்கு தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸ் தான் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். நெய்யில் வறுத்து செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும் போது பாருங்கள், கொஞ்சம் லைட் லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இந்த அளவுக்கு வந்ததும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய்யிலையே வாழைப்பழத்தை நல்லா வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்வீட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்குன்னா நீங்கள் நாலு எடுத்துக்கலாம். நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த நெய்யில் போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை வந்து வதக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இது கூடவே கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை போட்டு வாழைப்பழத்தோடவே சேர்த்து இதையும் நல்லா வந்து நெய்யில் நல்லா வ வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வந்து வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த நெய்யோட ஃப்ளேவரோடு சேர்ந்து நல்லா கலந்து வரணும். நல்லா பழுத்திருக்கும் போது இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே இது நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கினாலே போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். வெள்ளை தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து கொதித்து வரட்டும். இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். இந்த தண்ணியிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். உங்களுக்கு உப்பு சேர்க்க பிடிக்கும் அப்படின்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்கும் கொதிக்கணும். இது நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது எந்த கப்பில் நம்ம நாட்டு சக்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு மாவு சேர்த்துருங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனாக நம்ம சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும்.
சாதாரணமாக நம்ம நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அரிசி மாவு எதுவாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். இல்லை கொழுக்கட்டை மாவு தான் உங்ககிட்ட இருக்குனாலும் அதையும் பயன்படுத்திக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கட்டிலாம் கட்டாதுங்க, ரொம்ப ஈஸியாக வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வேறு கரண்டி மட்டும் மாற்றிக்கிறேன், ஈஸியாக இருக்கும் இதில் மிக்ஸ் பண்ணும்போது. நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த பதத்துக்கு ரெடி ஆயிரும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துண்டுகளையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. சில குழந்தைங்கள்லாம் வந்து வாழைப்பழமே சாப்பிட மாட்டாங்க, பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் அதோடய ஃப்ளேவரே உங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாது, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் நான் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி வாழை இலையை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்ககிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வாழை இலைக்கு நடுவில் இப்படி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வாழை இலையில நடுவில் வச்சு வேக வச்சுக்கலாம். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு கவருக்கு நடுவில் வச்சுட்டு நடுவில் இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். நான் கொஞ்சம் மட்டும் வாழை இலையில வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி வாழை இலைக்கு நடுவில் வச்சு எடுத்துடலாம். இப்போ சப்போஸ் உங்ககிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா சின்ன பீஸாக இந்த மாதிரி ஒரு கவர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு தனித்தனியாக இந்த மாதிரி நம்ம வந்து இட்லி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கோதுமை மாவை வெள்ளை தண்ணியில் சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு மூணு நிமிஷம் தாங்க நம்ம வச்சுருப்போம். அதனால் மாவு நல்லா வெந்திருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சது எல்லாத்தையும் ஒரு ஸ்டீமர் பிளேட்டோ அல்லது இட்லி தட்டுலையோ வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடானதும் இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சூப்பரான டேஸ்டியான வாழைப்பழ இலக்கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்க அந்த தேங்காயும் வாழைப்பழமும் அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம